இறை வார்த்தை நீதி தலைவர்கள் நூலிலிருந்து முதல் வாசகம் அதிகாரம் பதிமூன்று இறை வசனங்கள் இரண்டு தொடக்கம் ஏழு இருபத்தி நான்கு தொடக்கம் இருபத்தி ஐந்து வரை சோறாவை சார்ந்தவரும் தான் குலத்துவருமான ஒருவர் இருந்தார் அவர் பெயர் மனோவாகு அவர் மனைவி மலடியாய் இருந்ததால் குழந்தை பெறவில்லை ஆண்டவரின் தூதர் அப்பெண்ணுக்கு தோன்றி அவரிடம் நீ மலடியாய் இருந்ததால் இதுவரை குழந்தை பெற்றெடுக்கவில்லை ஆனால் இனி நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய் இப்பொழுது இரு திராட்சி ரசமோ மதுபானமோ அருந்தாதே தீட்டான எதையும் உண்ணாதே ஏனெனில் நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய் சவர கத்தி அவன் தலைமீது படக்கூடாது ஏனெனில் பையன் பிறப்பிலிருந்தே கடவுளுக்கென ஆக இருப்பான் அவன் இஸ்ரேல் மக்களை பெலிஸ்தியரின் கையிலிருந்து விடுவிக்கத் தொடங்குவான் என்றான் அப்பெண் தம் கணவரிடம் வந்து கூறியது கடவுளின் மனிதர் என்னிடம் வந்தார் அவரது தோற்றம் கடவுளின் தூதரின் தோற்றம் போல் பெரிதும் அச்சத்திற்குரியதாக இருந்தது அவர் எங்கிருந்து வந்தவர் என்று நான் அவரை கேட்கவில்லை அவரும் எனக்கு தம் பெயரை அறிவிக்கவில்லை அவர் என்னிடம் இதோ நீ கருவுற்று ஒரு மகனை பெற்றெடுப்பாய் ஆகவே நீ திராட்சை ரசமோ மதுபானமோ அருந்தாதே தீட்டான எதையும் உண்ணாதே ஏனெனில் பையன் பிறந்த நாள் முதல் இறக்கும் நாள் வரை கடவுளுக்கென நாசிராக இருப்பான் என்றார் அப்பெண் ஒரு மகனை பெற்றெடுத்து அவனுக்கு சிம்சோன் என பெயரிட்டார் பையன் வளர்ந்து ஆனான் ஆண்டவர் அவனுக்கு ஆசி வழங்கினார் சோராவுக்கும் எசுத்தாவேலுக்கும் இடையே அவன் இருக்கும் போதுதான் ஆண்டவனின் ஆவி அவனை தூண்டத் தொடங்கியது இன்றைய நற்செய்தி லூக்கா முதலாம் அதிகாரம் திரு வசனங்கள் தொடங்கி முடிய யூதைய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா எனும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார் அவர் மனைவி ஆரோனின் வழி வந்தவர் அவர் பெயர் எலிசபெத் அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையானவர்களாய் விளங்கினார்கள் ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கு மேற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள் அவர்களுக்கு பிள்ளை இல்லை ஏனெனில் எலிசபெத் கருவுற இயலாதவராய் இருந்தார் மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள் தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணியாற்றி வந்தார் குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யாரென்று அறிய சீட்டு கொலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர் அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூப பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார் அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார் வானதூதர் அவரை நோக்கி அஞ்சாதீர் உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது உம் மனைவி ஏசவேற்று உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார் அவருக்கு யோவான் என பெயரிடுவீர் நேர் மகிழ்ந்து பேருவகையை கொள்வீர் அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர் அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராய் இருப்பார் திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார் தாய் வயிற்றில் இருக்கும்போதே போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார் அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வரச் செய்வார் எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார் தந்தையரும் மக்களும் உளமுத்து போகச் செய்வார் நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார் இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்கள் இனத்தை ஆயத்தம் செய்வார் என்றார் செக்கரியா வானகுவரிடம் இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும் நான் வயதானவன் அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார் அதற்கு வானதூதர் அவரிடம் நான் கபிரியேல் கடவுளின் நிற்பவன் உமோடு பேசவும் இந்த நட்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன் இதோ பாரும் உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராயிருப்பீர் உமால் பேசவே இயலாது என்றார் மக்கள் செக்கரியாவுக்கு காத்திருந்தனர் திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார் ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார் பேச்சற்றே இருந்தார் அவருடைய திருப்பனை காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார் அதற்கு பின்பு அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று ஐந்து மாதமளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார் மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தால் அருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார் அன்புள்ள இறைவா என் எண்ணங்களிலும் செயல்களிலும் சிறுக்குற்று பெருமை பாராட்டிய திருணங்களை நான் ஒப்புக்கொள்கிறேன் சிலுவை தியாகத்தை பார்த்து உண்மையான வலிமை தாழ்ச்சியில்தான் உள்ளது என்பதை இன்று உணர்கிறேன் பயமும் வெட்கமும் இன்றி என் குறைகளை கலைந்துவிட எனக்கு வலிமை தாரும் நான் மற்றவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளவும் இணக்கமுற்று உறவாடவும் எனக்கு கற்றுத்தார் பொறுமை இரக்கம் ஆகிய நல்லியல்புகளை என்னுள் விதைத்தருளும் உம் அமைதியின் கருவியாய் நான் செயல்பட ஆசிரியர்களும்